ஓம் முருகா என் அன்பு பிள்ளையே உனக்கு இவ்வளவு கண் திருஷ்டி உள்ளது என்பதை நீ பார்க்காமல் இருக்கின்றாய் நீ பிறக்கும் போதே என்னிடம் வரவேண்டும் என்று வரம் வாங்கி வந்து தான் பிறந்தாய் ஆனால் உன் கர்மவினை நன்றாகவே தெரியும் ஆகையால் தான் எனது பெயரையும் நாமத்தையும் கூற கூற என்னை வழிபட முடியாத அளவுக்கு உனக்கு துன்பங்களையும் துயரங்களையும் அள்ளி போட்டு கொண்டிருக்கும் உனது கர்மவினை அது தெரியாமல் புலம்பிக் கொண்டு இருக்கேன் ஜாய் எத்தனை துயரங்கள் இதுவரை தாங்கி கடந்து வந்து விட்டாய் நானே உன்னை கடக்க செய்தும் விட்டேன் போதும் முடிவு கட்ட அந்த கர்மவினை இடமே விடை பெறு என்று கூறி நானே உன்னை ஆட்கொள்ள வந்து கொண்டு இருக்கின்றேன் இப்பொழுது நீ செய்யும் வேளையில் உன்னுடைய வீட்டில் உனக்கு அதிகமாகவே

கொண்டே இருந்தால் நிச்சயம் கண் திருஷ்டி உன்னை விட்டு விலகிவிடும் பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை கந்த பெருமானுக்கு உண்டு கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் முருகனுக்கே உண்டு கந்தனை நம்பினோர் வாழ்க்கையில் என்றென்றும் கைவிட பாட்டார் நான் உன்னை பார்த்து தான் இருக்கின்றேன் பயப்படாதே என்னை மீறி உன்னை எந்த தீங்கும் நெருங்காதே என்ன துன்பம் வந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டே இரு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருகின்றேன் எதையும் மாற்றும் சக்தி உடையவர் நான் உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுகின்றேன் இனி பதினாறு செல்வங்களும் பெற்று பெரும் வாழ்வு போகின்றாய் என் வார்த்தையில் நம்பிக்கை வை ஓ முருகா